ஹாய், ஹலோ, வணக்கம். நான் உங்கள் குட்டி தினேஷ். இப்போ என்னென்னா, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் என்னோடய ஃபாலோவர்ஸ் ஆகிய எல்லோருக்கும் ரொம்ப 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 thanks. என்னென்னா, நம்ம ஃபிஃப்டி கே ஃபாலோவர்ஸ் ரீச் பண்ணியாச்சு Instagramல. நான் உங்களுக்கு எவ்வளோ thanks சொல்ல கடமைப்பட்டிருக்கணும், அதை விட அதிகமாகவே என்னோடய பசங்களுக்கு நான் thanks சொல்ல கஷ்ட கடமைப்பட்டிருக்கேன். ஏன்னா நான் ஒவ்வொரு டைம் வீடியோ பண்ணும் போதும், வீடியோ எடுக்க போகலான்னு சொல்லும் போதும், எந்த ஒரு இது வந்தாலும் எனக்காக வந்து வீடியோ எடுத்து கொடுத்ததும் சரி, என் கூட சேர்ந்து வீடியோ பண்ணதும் சரி, அவங்களுக்கு ரொம்ப thanks சொல்லணும். இப்போ அதை celebration பண்ணுறது தான் எல்லாம் வந்துக்கிறாங்க. வாங்க போய் பார்க்கலாம் எப்படி celebration, எனக்காக எவ்வளோ பாட்டு பாட்டுக்கிறாங்க பார்க்கலாம். Come on come on, அவனை கரெக்டாக வரானு.
வரட்டும்.
ஆமாம்,
இவர் தான் மெயின் இன்சார்ஜ்.
ஆ பார்த்தீங்களா எவ்வளோ இது பண்ணிருக்காங்க. முக்கியமான இந்த கடையை ஃப்ரீயாக இப்போதைக்கு நம்ம celebration பண்ணி கொடுத்தது எங்கள் அண்ணன் வினோத்.
நூறாண்டு காலம் வாழ்க, நோய் நொடி இல்லாமல் வளர்க.
ஸோ நாங்கள் வந்து ஃபிஃப்டி கே ரீச் பண்ணதுக்கு இவங்க எல்லாருமே தான் காரணம். நான் ஒருத்தர் ஒருத்தர் இன்ட்ரடியூஸ் பண்ணிக்கிறேன். ஓகேவா? இவனை என் வீடியோவில் பார்த்துருப்பீங்களா எல்லாரும்? இவன் பேர் நிதிஷ், ஆனால் எல்லாருமே காப்பி கோட்டைன்னு கூப்பிடுவாங்க, சரிங்களா? ஆ இவனும் ஒரு காரணம். வாங்க வாங்க உள்ள வாங்க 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 வாங்க. இவர் பேர் ஆர்த்திஷ், பேர் எல்லாம் ஆட்டின்னு கூப்பிடுவாங்க,
நீங்க ஏதோ சொன்னீங்க, ஆனா என் காதுல இது ராங்.
எல்லாம் செல்லமாக கூப்பிடுவாங்க. எல்லாருமே என் கூட வீடியோ பண்ணுறவங்க தான். ஸோ நான் எல்லாரையும் சொல்லல, மொத்தமாக எல்லாருமே என்னோட சொந்தம் தான். ஒரு முக்கியமான ஆளுங்களை மட்டும் கரெக்டாக அப்படியே, ஓகேவா? நீங்கள் ரெண்டு பேரும் பார்த்துருப்பீங்களா? எல்லாம் ஒரே பொண்ணு நினச்சிக்கிறீங்களா? ரெண்டு பொண்ணு, ட்வின்ஸ் ரெண்டும். இல்லை, எது சின்ன பொண்ணு பெரிய பொண்ணு? ஆ இது பெரிய பொண்ணு, இது சின்ன பொண்ணு. ஸோ எல்லா வீடியோலையும் இருக்கிறது ஒரே பொண்ணு இல்லை, ரெண்டு பொண்ணு.
என்ன சொல்ற?
இது ஒண்ணு, இது ஒண்ணு.
என்னடி சொல்ற?
தெரியுதா நல்லா? உன் பேர் சொல்லு. ஆ உன் பேர் சொல்லு. ஆ
வாழ்க்கை வரலாறு.
இவனுங்களும் எல்லாருமே எல்லாருமே மொத்த பேருமே எனக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. ரொம்ப ஆர்வமானவங்க. இவனுங்க பண்ண சம்பவம் தான் கொஞ்சம் பெருசாயிடுச்சு. எங்க அம்மா
தெய்வமே தெய்வமே நன்றி சொல்வேன் தெய்வமே.
நான் அப்பயே
எனக்குன்னே வருவீங்களாடா? ஏன்ட்ட சரசம் பண்றக்கே ஓட்டாப்பே உங்களை பெற்று விடுறாங்களா?
நினைச்சேன் ஏதாவது சம்பவம் பண்ணுவாங்கன்னு. பாதி காலம் காலம் பண்ணிட்டாங்க. என்ன பண்ணாங்க, எப்படி பண்ணாங்க? சரி அப்படியே ஏதாவது விட்டுருங்க, அது அவ்வளோதான். எல்லாருமே வெளியில பார்த்துருப்பீங்களா? ஸோ நான் இவ்வளோ தூரம் வளர்ந்ததுக்கு நீங்கள் ஒரு காரணம்னா, முக்கியமாக இவங்களும் ஒரு காரணம். இன்னும் நிறைய பேர் வர முடியல. ஸோ அவங்களால சில பல காரணங்களால வர முடியல. பாதி பேர் காலேஜ் படிக்க போயிட்டாங்க. முக்கியமாக யார் சொல்றேன்னா அஜய், என் கூட வீடியோ பண்ண பார்த்துருப்பீங்க அஜய். அதுக்கப்புறம் பாலா, நவீன், அப்புறம் எங்கள் மாமா விக்னேஷ். முக்கியமாக அவர் தான். ஏன்னா நான் இப்போ தான் ஐஃபோன் வாங்கினேன். நான் இதுக்கு முன்னாடி ஐஃபோன் வாங்காததுக்கு முன்னாடி ஒரு ஐஃபோனை என்ன வேணால் பண்ணிக்கோ அப்படின்னு சொல்லிட்டு என்கிட்ட கொடுத்துருவான்.
ஏய் இருக்கீங்களா? தெரியும்டா, நீங்க ஏதாவது பண்ணுவீங்களா?
ஒரு நாள் ஃபுல்லாக அவன் ஃபோனை வச்சு தான் நான் வீடியோ பண்ணிகிட்டு இருப்பேன். ஸோ நான் அவனுக்கு ரொம்ப thanks சொல்லணும். அப்புறம் இன்னொருத்தன் சரண் ஒருத்தன் முழுக்க முழுக்க எனக்கு அவன் தான் கேமரா மட்டுமே எடுத்து தருவான். இவங்க எல்லாருமே கேமராவும் எடுப்பாங்க, வீடியோவும் பண்ணுவாங்க. ஆனால் அவன் மட்டும் கேமரா மட்டும் தான் எடுத்து தருவான். அதுக்கப்புறம் எல்லாரும் பேரும் சொல்லிட்டேன்னு நினைக்கிறேன். நிறைய பேரை விட்டுருந்தா மன்னிச்சிருங்க.
நான் உங்கள் தேவா.
ஆ இவர் பேர் வந்து சதீஷ். எல்லாரும் அவங்க ஊர்ல எப்படி கூப்பிடுவாங்க, என்ன கூப்பிடுவாங்க?
சதீஷ்
என்ன கூப்பிடுவாங்களா? ஆ கேமராமேன் நிறைய பேர் காமிக்கிறாங்க.
ஆக்சுவலி இது எல்லாத்துக்கும் காரணம் நாங்க தான். வாங்க,
இவரும் ஒரு கேமராமேன் தான்.
இவரு கேமரா தான் மூஞ்சி பாருங்க.
Mister mister dark fire.
அவர் பேர் கதிரேசன்.
நானே கேமராமேன் தான்.
இவர் கேமராமேன் வாங்க, இவர் மூஞ்சி பாருங்க.
ஆமா, இவரும் கேமராமேன் தான்.
நானே கேமராமேன் தானா?
ஆமா ஆமா,
எல்லாருமே எனக்கு கேமராமேன் தான். ஆனால் வீடியோ பண்ணி தருவாங்க. முக்கியமாக ஒரு கேமராமேன் பார்த்துருப்பீங்க, ஸ்லோமோ வீடியோ அதிகமாக பண்ணிருப்பேன்ல.
அது நான் தான்.
இல்லை இல்லை
ஏய் நீ தான் வாடா, ஆட்டோ டிரைவரு.
பார்த்தீங்களா, பார்க்க தான் சின்னதாக இருப்பான், வீடியோ சூப்பராக எடுத்து தருவான்.
எல்லாரும் நான் பைத்தியம்.
இவனும் ஒரு கேமராமேன் தான். எல்லாருமே என் கேமராமேன் தாண்டி என் தம்பிங்க, மாமா பசங்க, அப்புறம் என்னது தம்பிங்க, அண்ணன், சித்தப்பா எல்லாருமே.
ஆ முக்கியமான ஆளை மறந்துட்டீங்களே, அங்க பாருங்க, பலூன் புஷ் ஆக்கிட்டாங்க அங்க.
யாரு
கா என் நண்பனை
இப்போ ரீசெண்டாக ஒரு இஞ்சி வீடியோ போட்டிருப்பேன்ல, அது லேடி கெட்ட போட்டது அவரு தான்.
ஆ
அது பாருங்க, சாரதி ஊர்ல எல்லாரும் திண்டுன்னு கூப்பிடுவாங்க.
பாருங்க, ஆமா திடீர்னு கூப்பிடுவாங்க.
இவ்வளோ நேரம் எடுத்துக்கிற கேமராமேன் பார்க்கல, அவன் எனக்கு ஃபர்ஸ்ட்ல அவன் தான் மொத மொதல் எடுத்து கொடுத்துருவேன். அவன் ஒரு பிரச்சனையால ஊருக்கு கிளம்பிட்டான்.
யாருப்பா?
அதை அவனை காமிக்கிட்டே இருங்க. ஆ இவன் தான். நாங்கள் பழைய வீடியோலாம் எடுத்துருப்போம்ல, அதுக்கு எல்லாத்துக்குமே இவன் தான். நானே வீடியோ எடுக்கலாம் ஃபோன் பண்ணி கூப்பிடுவேன் வீடியோ எடுக்கலான்னு. எல்லாருமே வேலைக்கு அது இதுன்னு போகிறதுனால சரி யாரும் கலந்துக்க முடியல. சரி ஓகே, நம்ம இப்போ celebration பண்ணுவோம், ஓகேவா?
யாரா இருந்தாலும் கோச்சிக்க கூடாது.
ஆ ஆ இது மாதிரி எல்லாத்தையும் பேசிக்கலாம், சும்மா சும்மா நடுவில் பேசலாம்.
ஹாய் கைஸ், நான் உங்கள் தேவா.
Okay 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 friends,
Cut பண்ணுவா.
இந்த நேரத்துக்கு கூட கடையை பூட்டாம எங்களுக்காக கடையை ஓப்பன் பண்ணி வச்சு celebration பண்ணிக்கன்னு சொல்லிட்டாரு.
அண்ணன் மூஞ்ச பாருங்க. ஆமா, அண்ணன் மூஞ்ச காட்டுறா.
அண்ணன்
அண்ணன் பாவம், அண்ணனுக்கு அண்ணனுக்கு
என்னதனா ஸ்மைல் ப்ளீஸ். என்னதனா
யாருன்னா போட்டோ ஃப்ரேமு இல்லை கல்யாணம் காது குத்தல் வீடியோ ஷூட்டு என்ன பண்ணணும்னா என்ன கான்டாக்ட் பண்ணுங்க.
அப்படின்னா எங்க கடைக்கு வரலாம்.
ஆனா வினோத் என்ன சொல்ல கடை பேரு?
KR.
K R photography.
K R studio.
K R K R
Contact பண்ணணும்னா எனக்கு டெக்ஸ்ட் பண்ணுங்க, நான் ஒரு நம்பர் தரேன்.
K R K K
ஸ்ப்ரே கொடுங்க தலைவரே.
இப்போ காமிங்க.
தலைவரே கேக் லைட்
முக்கியமான ஒரு ஆளே மறந்துட்டேன், சாரி சாரி மறந்துட்டேன். அவனை லாஸ்ட்டாக இன்ட்ரடியூஸ் பண்ணுறேன்னு நினச்சிக்காதீங்க. அருள் ஜேக்கப்னு ஒருத்தன், அவனும் இப்போ இல்லை, ஊருக்கு போயிருக்கான். ஸோ நான் அஜய் பேர் எல்லாரும் பேரும் சொன்னேன், அருள் ஜேக்கப் பேர் மறந்துட்டேன். அவனும் ஒரு ஆள், முக்கியமான ஆள்.
Arul Arul Pandya அவன் பேரு.
அருள் பாண்டியாவா?
அருள் பாண்டியா, ஏ கே அருள் பாண்டியா.
ஆ அவனும் நிறைய பேர் மறந்துட்டேன். இன்னும் சஞ்சய், நிறைய பேர் இருக்காங்க. ஸோ பேர் சொல்ல கோச்சுக்காதீங்க, எல்லாருமே சப்போர்ட் பண்ண ஆள் தான். முக்கியமாக ஃபாலோவர்ஸ் ஆகிய உங்களுக்கும் என்னை ஹெல்ப் பண்ண என் பசங்களுக்கும் ரொம்ப க நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கேன்.
எப்பப்பா கல்யாணம் ஆயிடுச்சு?
எங்களுக்கு எப்போல்லாம் வண்டி தேவையோ எங்கள் எங்கள் அண்ணன் ஒரு ஃபோன் அடிச்சா போதும், வண்டி தந்துடுவார். வண்டி டிரைவர் பார்க்குறீங்களா? உங்களுக்கு ட்ராவல்ஸ் எதுனா வேணா விஷ்ணு பிரியா ட்ராவல்ஸ் கால் பண்ணுங்க.
காய்கறி காய்கறி போட சொன்னாரு.
ஆ ஒரு வீடியோல பார்த்துருப்பீங்களே, எங்க எங்க ஊர் வெள்ளத்துல வேன்ல மொத்த பேரும் ஃபிளக்கு சொருவி சார்ஜர் போட்டது அவர் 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 வேனு தான் அம்போன்னு போயிடுச்சு.
காப்பி போடுறா.
Okay okay
ஆ
அது அதான் லைட்டா கீழே
ஓகேடா. என்னடா வெச்சிலே இருக்குது பாரு, பெருசு பெருசா ஊதினா தானே வெடிக்கும்.
ஏய் லாஸ்ட் எல்லாத்தையும் லைட் ஆமா.
ஒன்றும் தாங்காம.
நான் அப்பயே சொன்னேன், இவனுக்கு சின்னதா பெருசு பெருசா ஊதிறானுங்க.
லாஸ்ட்
நான் எதுக்கு
ஏய் லாஸ்ட் எல்லாத்தையும் கீழே இருக்கிறதுல வச்சுக்கலாம்.
ஏய், அவன் வீடியோ
யாரு?
ஜீரோ.
பலூனா? ஏய் அது கேவ நாசம் பண்ணடா. இதெல்லாம் பண்ணிவிடு.
மேல ஐத்து ஐத்து.
கேக் கேக் காணோம் ஏபிசிடில.
அவரு காலி பண்ணிட்டாரு.
கேக் காணோம்.
நீ வீடியோ எடுக்க, நான் அடிக்கிறேன்.
ஆ அது ஏறிச்சு ஐம்பது கே ஃபாலோவர்ஸ்.
கிட்ட வெட்டினா. ஐயோ, என்னப்பா இங்க முதல்ல வெடிக்கிறாங்க, நான் திரும்ப என்ன உங்ககிட்ட
ஏய் தீய பேட்டு
அந்த இது இருக்கு பாரு, அந்த பத்த வைக்கிறது பாருடா பொம்மை மாதிரி.
குத்துறேனா? ஒண்ணும் பண்ண மாட்டேன்.
அது பத்தாது அவ்வளோ சீக்கிரம்.
ஆ அது பத்து வீடியோ நீங்க எல்லாம் இருக்கு, நீங்க எல்லாம் இருக்குங்களா?
நீ ஒன்று வேணும் தெரியாது.
பத்தா வேணாமா?
யாருக்கு வீடியோ?
நோ, பத்தா இல்லடா.
இது பத்து கிலோமீட்டர் காமிங்க. உன் உன் ஃபோனில் போ, ஆடியோ இருக்கு பாரு.
சரியா?
ஆடியோ
ஏய், கடை இருந்தா வெடிடா.
ஓகேவா? ரெடியா? அது வெடிக்கும் போது பத்து நிமிஷம் பத்தாது. எல்லாம் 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 தெரியலண்ணா, பையன் மொத்தம் தெரியல.
ஓகே ஓகே எல்லாம்.
ஆ அது ஒரு
ஓகே, நாங்க நெட்ல பாத்துக்கலாம்.
என் தாய்கிட்ட எந்த பயமும் இல்லப்பா.
த்ரீ டூ ஒன்னு.
ஓகே, நிறுத்திக்கணும்.
நான் மறைச்சிட பாருங்களா.
ஓகேவா?
ரெடியா?
ரெடியா? ஏய் ஸ்ப்ரெட்.
போனை கட் பண்ணி விட்னா, கட் பண்ணி விட்னா.
டேய், கிளாப் ஆகுதுடா.
போனை கட் பண்ணி விட்னா.
உன் போன.
வருதுடா.
ஏய்
என்ன விட மாசம் தலைவங்க.
அது பயம். அண்ணா இருங்க.
அது எரியாது, அது எரியாது.
நோ நோ, வேணாம் வேணாம்.
நீங்க என்ன கொடுத்தீங்கன்னா
ஐயோ காபடா வெடிச்சிருக்கியா?
வெடி வெடிக்கிறதுனா கதிர் கதிரா.
ஏய் ஏன் ஏன் உட்காந்துக்கிற?
கதிர் வந்து டைட் வெடி கதிரா.
பயமா இருக்கா?
டமா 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 டமா.
ரெடியா?
வெடிச்சிருச்சுன்னா கேக் என் வாயில போட்டுரும்.
ஏய் இந்தா.
எனக்கு அது வெடிக்கிற மாதிரி வெடிச்சா கேக் கிளம்புடா.
எனக்கு இது வரைக்கும் பார்த்து பயமா இருக்கு.
நிமிஷம் பாரு டேய். ஏய், வெடிக்கிறது அப்படியே வாங்குறீங்க.
ஏய் வெடிக்காதடா, போயிடாதடா.
வெடிக்காதயா, எதனா ஒண்ணு வெடிச்சு வந்து.
அது எரியவே இல்லை முதல்ல.
ஓகே ஓகே ரெடியா?
பொங்கலோ பொங்கல்.
எத்திரு எத்திரு வாணா வாணா எத்திரு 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 வாணா. அது ஆ அது
பயம் வந்துச்சா? எனக்கு பயம் இல்லை.
தூக்கி போடா.
இது மாதிரி அமுத்து மேலே புஷ் பண்ணுங்க.
கையில போமா.
ஏய் ஏய் தூக்கி பாரு.
நான் ரெடி ரெடி.
ஏய், வெளிய போடா. இதாடா.
நான் வீடியோ ஆன்ல இருக்கு ஃபுல்லாவே. ரெடியா?
Okay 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 okay.
Three ஆ two one. இரு இரு, அது வரட்டும்.
ஐயோ
ஏய், அது மியூசிக்ல.
வா வா வா. இரு இரு, முடிப்பா. ஓகே.
தெரியல.
ஆ ரெடி. ஆ
அவன் வெடிப்பா போச்சு. மூணு பேர் பின்னாடி.
ஏய் வெடி வெடி. ஓ
வாழ்த்துக்கள் சொல்லுங்க தெரியுமா?
எத்தனை
நான் நான் ரெடி பண்றேன், மொத்தத்தையும் நான் ரெடி பண்றேன்.
எவன அவுட்டு வச்சுட்டா?
என்ன தூக்க போறியா? என்ன தூக்க போறியா?
ஏ ஊத்துடா.
ஓகே.
ஏய்
தலைவா,
No surprise.
எல்லாருக்கும் என்னை ஃபாலோ பண்ணுற எல்லாருக்கும் ரொம்ப நன்றி.
நன்றி, வணக்கம்.
இன்னும் மேலும் மேலும் என்னை சப்போர்ட் பண்ணுங்க. நான் இன்னும் நிறைய வீடியோ போட ட்ரை பண்ணுறேன். ஒரு சில டைமில் என்னால் போட முடியாது, ஏன்னா கொஞ்சம் நிறைய பர்சனல் ப்ராப்ளம் இருக்குது, அதனால கோச்சிக்காதீங்க. ஸோ எனக்கு இது வரைக்கும் சப்போர்ட் பண்ண எல்லாருக்கும் thanks. இனிமேல் சப்போர்ட் பண்ண போகிற எல்லாருக்கும் thanks. So இதோட இந்த celebration முடிஞ்சது. என்னால் YouTube ஹண்ட்ரட் கே அடித்தேன், அது celebration பண்ண முடியல, அதனால இது பண்ணேன்.
இப்போ பண்ணோம்.
So next time three hundred K அடிக்க போகிறேன் YouTube. அதுக்கு பெருசாக ஒரு celebration பண்ணிடுவோம். ஸோ நாங்கள் இதோட கடையை மூட்டு கிளம்புறோம். Tata, bye bye.
Bye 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 bye.
Bye bye.